அனைவருக்கும் வணக்கம். dhaadidudes பக்கத்தில் மீண்டும் உங்களை நான் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் நான் பேசுறதுக்கு முன்னாடி எங்களுடைய யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ல தெரிவிச்சுக்கோங்க. அதே போலவே இந்த வீடியோ வந்து நீங்க லைக் பண்ணுங்க. உங்க ஸ்நே சிநேகிதர்கள் யாராக இருந்தாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸுங்க யாராக இருந்தாங்கன்னா கூட, உங்க குடும்பத்தாரங்களுக்கு கூட இதை வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. இன்று ஒரு பதிவுல வந்து நான் இன்றைய பதிவுல என்ன பேச போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசு அல்லது ஒரு இருபத்தி எட்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்றப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த மாதிரி யோசிக்கணும். அந்த இருபத்தெட்டு வயசுக்கு வந்து இந்த கல்யாண வயசுன்னு சொல்லுவாங்க பொதுவாக. அந்த கல்யாண வயசுக்கு ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி நம்ம எடுத்து போய் பார்க்கலாம். அதாவது நீங்க ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுல இருக்கிறீங்க, ஏதோ ஒரு கம்பெனிலயோ ஏதோ ஒரு பணியில வந்து நீங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா எப்படி வந்து நீங்க வந்து சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான விஷயத்த நீங்க கடைபிடிக்கணும். ஒன்னு வந்து மாசம் மாசமா தங்கத்துல வந்து நீங்க முதலீடு செய்யலாம். பிசிக்கல் gold ல கூட நீங்க முதலீடு செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்க வந்து gold gold காயின் அல்லது gold பாரை வந்து வாங்கிக்கோங்க. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு பத்து கிராம் நீங்க gold சேர்த்துட்டீங்க இந்த காயின் அண்ட் பார் மூலமாக அப்படின்னா நிறைய வங்கிகள்ல வந்து பாத்தீங்கன்னா gold மானிட்டைசேஷன் ஸ்கீம் அப்படின்னு இருக்கு. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து நம்ம india அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்கிற ஒரு ஸ்கீம், திட்டம். இந்த திட்டத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குறைந்தது வந்து பத்து கிராம் இருக்கணும், அதிகமானது எவ்வளவுமா இருக்கலாம் தங்கம். அதுல வந்து காயின் அண்ட் பாரை வந்து நான் ஏன் ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன் அப்படின்னா, இந்த காயின் அண்ட் பாரை வந்து நீங்க அவங்களுக்கு கொடுத்து அங்க வந்து மூணு வருஷம், ஏழு வருஷம், பதினஞ்சு வருஷம் டர்ம் இருக்கும். அந்த டர்முக்கு வந்து வருஷத்துக்கு ரெண்டரை பர்சன்ட் வட்டி வந்து வங்கியை உங்களுக்கு கொடுக்கும். அதனால நீங்க வந்து காயின் அண்ட் பாரில் எதுக்காக நான் வந்து நீங்க முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன்னா, அந்த தங்கத்தை வந்து வங்கியை நான் வந்து வாங்கி வந்து உருக்கி விட்டுரும். உங்ககிட்ட ஏதாவது ஜுவல்லரிஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னு சொன்னா அதை வந்து நீங்க போய் அதுக்குள்ள பிளட்ஜ் பண்ணிட்டு நீங்க அந்த வட்டி வாங்குறீங்க அப்படின்னா கடைசியில அந்த டர்ம் முடிஞ்ச பிறகு மூணு வருஷம், ஏழு வருஷம் அல்லது பதினஞ்சு வருஷம் டர்ம் முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தங்கம் வந்து பாத்தீங்கன்னா அது அதை கரைச்ச ஒரு தங்கமா தான் இருக்கும். அதனால ஜுவல்லரி பக்கம் நீங்க யோசிக்க வேணாம். பதிலாக வந்து அதுக்கு பதிலாக வந்து காயின் அண்ட் பார்ஸை வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா தொடர்ந்து வந்து அந்த பத்து கிராம் சேர்ற வரைக்கும் நீங்க சேர்த்துக்கிட்டே போங்க பிசிக்கலா. அதன் பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதை வந்து வங்கியில வந்து அதை வச்சுட்டு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கோ அல்லது மூணு வருஷமோ ஏழு வருஷமோ அதை கொடுத்துட்டு நீங்க மாசம், அதாவது வருஷ வருஷமும் வந்து ரெண்டரை பர்சன்ட் வட்டியை வந்து நீங்க தங்கத்துல வாங்கிக்கிட்டே போகலாம் அப்படின்றது ஒரு விஷயம். அதே போலவே இன்னொரு விஷயம் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்ககிட்ட அந்த ஒரு குறிப்பிட்ட பத்து கிராம் தங்கத்தை நீங்க வாங்கிட்டீங்க அப்படி அப்படின்றப்போ அந்த டார்கெட் அச்சீவ் பண்ண பிறகு ஷார்ட் டேர்ம் டார்கெட் அதை நீங்க அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்ற பிற்பாடு என்ன பண்ணணும் அப்படின்னா லாங் டேர்ம் டார்கெட்ல வந்து சாவரின் gold bond வாங்கலாம். சாவரின் gold பாண்ட்ல அதே போலவே வந்து நீங்க மாசம் மாசம் ஒவ்வொரு கிராமா நீங்க சேர்த்து வச்சீங்கனாலே பத்து மாசத்துக்கு பத்து கிராம் ஆயிடுச்சு. பத்து மாசத்துக்கு பத்து கிராம் வரும்போது உங்களுக்கு வருஷா வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இது வருஷா வருஷம்னா ஏழு வருஷம் டர்ம் தான் இருக்கும் சாவரின் gold பாண்டுக்கு. அந்த ஏழு வருஷம் அந்த டர்ம்ல வந்து உங்களுக்கு ரெண்டரை பர்சன்ட் வந்து வட்டி நேரடியாக உங்க வங்கி அக்கௌண்ட்ல வந்து விழும். இதனால வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிசிக்கலாவும் வச்சிருக்கிற தங்கத்துக்கு வட்டி வர ஆரம்பிக்கும், டிஜிட்டலாவும் வாங்கியிருக்கிற அந்த பாண்டுக்கும் வட்டி வர ஆரம்பிச்சிடும்.
இதை வந்து நீங்க எப்போ கடைபிடிக்கணும்னா, நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க அதை வந்து கடைபிடிக்கலாம், அல்லது கல்யாணத்துக்கு பிற்பாடு கூட நீங்க வந்து ஒரு இருபத்தெட்டு வயசுக்கு வந்து உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்றப்போ நீங்க இருபத்தெட்டுல இருந்து ஒரு முப்பத்தெட்டு வயசுக்குள்ள வந்து இந்த பிளானை நீங்க யோசிச்சுட்டு நீங்க பண்ணிட்டே போகலாம். அப்படி இல்லைனாலும் கூட நீங்க என்ன பண்ணலாம்னா, தொடர்ந்து வந்து ஒரு மனிதரால வந்து மினிமம் எவ்வளோ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரைக்கும் சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க அரசாங்கம். அதனால நீங்க அந்த ஹண்ட்ரட் கிராம்ஸ் அச்சீவ் ஆகிற வரைக்கும் வந்து என்ன பண்ணலாம்னா, பத்து பத்து கிராமா கொண்டு போய் இந்த gold மானிட்டைசேஷன் ஸ்கீம்ல போய் வச்சு உங்களுக்கு வந்து வட்டி வாங்குற மாதிரி பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் கிராம்ஸ் சேர்க்க வைக்கிற வரைக்கும் அதை வந்து நீங்க கண்டினியூஸா அதுல சேர்த்து ஆட் பண்ணிட்டே போங்க. அப்போ அந்த ரெண்டரை பர்சன்ட் வட்டின்றது வந்து அதிகமாயிட்டே போகும். ஏன்னா நீங்க டெபாசிட் பண்ணக்கூடிய தங்கம் வந்து அளவு பத்து பத்து பர்சன்டா பத்து பத்து கிராமா நீங்க சேர்த்துட்டே போறப்போ எப்போ அந்த டார்கெட் நூறு கிராம் அச்சீவ் பண்றீங்களோ அதை கொண்டு போய் அங்க வச்சு அந்த gold மானிட்டைசேஷன் ஸ்கீம் மூலமாக நீங்க ரெண்டரை பர்சன்ட் வட்டியை வாங்கிக்கலாம். அதே போலவே வந்து பாத்தீங்கன்னா உங்களால அது முடியல அப்படின்னா நீங்க சாவரின் gold பாண்ட் வழியாக நீங்க அதை நீங்க பண்ணலாம், கடைபிடிக்கலாம். ஏழு வருஷத்துக்கு இருக்கக்கூடிய அந்த பாண்டு. ஆனா உங்க மனைவி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட ஒரு சேமிப்பு மாதிரி நீங்க அந்த காயின்ஸ் அண்ட் gold பார்ஸ பண்ற மாதிரி வச்சு சொல்லிட்டு அவங்க மூலமாவே அவங்க அக்கௌண்ட்ல இருந்து கூட நீங்க அந்த gold மானிட்டைசேஷன் ஸ்கீம் திட்டத்துக்குள்ள நீங்க இதை பண்ணலாம். இதனால என்ன லாபம் அப்படின்னா, எக்ஸ்ட்ராவா அப்படியே வந்து வீட்டுல வச்சிருக்கக்கூடிய ஒரு தங்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான ஒரு ரிட்டர்ன்ஸ் வராது. நீங்க கொண்டு போய் வித்தாதான் அந்த ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு விற்கிறதுக்கும் மனசு இல்லை, அந்த காயின்ஸை வந்து அந்த பார்ஸை வந்து நான் வீட்டுல வைக்கிறதுக்கும் எனக்கு பயமா இருக்கு அப்படின்னா நீங்க பேங்க்ல போய் locker ல வந்து வைக்கணும். ஸோ locker ல வந்து வைக்கணும்னா திருப்பி நீங்க வந்து வருஷம் வருஷம் அந்த locker க்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கணுமா இருக்கு. அதுக்கு பதிலாக இந்த ஸ்கீம்ல கொண்டு வந்தீங்கன்னா இந்த ஸ்கீம்ல என்னன்னா ஒரு பக்கம் நீங்க locker ரை வச்சுக்கோங்க, இன்னொரு பக்கத்துல இந்த ஸ்கீம்ல வந்து நீங்க அந்த காயின்ஸ் அண்ட் பார்ஸ் வந்து நீங்க கொடுங்க. வர்ற அந்த ரெண்டரை பர்சன்ட் வட்டி வந்து locker ஃபீஸுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்க. அப்படி locker ஃபீஸுக்கு மேட்ச் ஆகுதுன்னா உங்க கை காசுல இருந்து அந்த பணத்தை போட வேண்டிய அவசியமே இல்லை locker க்கு. அப்படின்றப்போ இது ஒரு அட்வான்டேஜஸா இருக்கும் உங்களுக்கு இந்த ஸ்கீம் அப்படின்றத நீங்க பாருங்க. இது வந்து உங்களுக்கு இருபத்தி எட்டு அல்லது ஒரு முப்பத்தி எட்டு வயசுக்குள்ள அல்லது உங்களுக்கு ஒரு பொம்பளை புள்ள பிறந்திருக்கு அப்படின்னா அந்த பெண் குழந்தைக்கு வந்து நீங்க தங்கத்தை சேர்க்கறீங்க அப்படின்னாலும் கூட நீங்க வந்து ஜுவல்லரிஸா சேர்த்து நீங்க locker ல வச்சுட்டே போகலாம். பேரலா காயின்ஸும் வாங்கிட்டு நீங்க gold மானிட்டைசேஷன் ஸ்கீம்ல வட்டி எடுத்துட்டு வட்டி வர்ற மாதிரி வருஷத்துக்கு பிளான் பண்ணிக்கலாம். இந்த locker ஃபீஸுக்கு வரக்கூடிய அந்த தொகை என்ன இருக்கு, அந்த தொகை வருஷத்துக்கு எவ்வளோன்றது நீங்க பேங்க்லயே அவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த தொகைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இங்க வட்டி கிடைக்குது அப்படின்னா அந்த காயின்ஸ் அண்ட் பார்ஸ் மூலமாக அந்த வட்டி அமௌண்ட்டை நீங்க அதுல வந்து கொடுத்துட்டீங்கன்னா உங்க சொந்த காசை வந்து நீங்க அதுல போட வேண்டிய அவசியம் இல்லை locker க்குன்றது. கொஞ்சம் இதுல ஹெட்ஜிங் மாதிரி நீங்க யோசிச்சுட்டு நீங்க அந்த முடிவு பண்ணலாம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த gold மானிட்டைசேஷன் ஸ்கீம், அதே போலவே சாவரின் goldbond பத்தின ஒரு தகவல். இந்த தகவல் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு அப்படின்னா நீங்க மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதாவது இருந்தா கமெண்ட்ல தெரிவிச்சுக்கோங்க. மறக்காம நம்ம யூடியூப் நம்ம யூடியூப் சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆனா அவசியமா இது ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜுவல்லரிஸை கொண்டு போய் gold மானிட்டைசேஷன் ஸ்கீம்ல கொடுக்காதீங்க. ஏன்னா அதை வந்து உருக்கிடுவாங்க ஜுவல்லரிஸ் எல்லாம் காயின் அண்ட் பார்ஸாக அவங்க மாத்துறாங்க. அதுக்கு பதிலாக நேரடியாக நீங்க வந்து காயின் அண்ட் பார்ஸாகவே நீங்க அதை இது பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க பியூரிட்டி டெஸ்ட்ன்றது பண்ணுவாங்க. பேங்க்ல வந்து ஜுவல்லரிஸ் நீங்க கொடுக்குறீங்கன்னா அதுக்கு வந்து பியூரிட்டி டெஸ்ட்னு சொல்லி லேபுக்கு கொண்டு போய் பண்ணுவாங்க. அதனால அதை நீங்க ஆல்ரெடி சர்டிஃபைடான பியூரிட்டி டெஸ்ட் வந்து ஏற்கனவே அந்த காயின் மூலமாக அல்லது பார் மூலமாக நீங்க வாங்கியிருக்கிறீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச விதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு கணிப்புக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து அவங்க வந்து இந்த பியூரிட்டி டெஸ்ட்டுக்கு இந்த காயின்ஸ் எல்லாம் உருக்க முடியாது அப்படின்றது என்னோட ஒரு பர்சனல் ஒரு விஷயம். அதை நீங்கள் பேங்க்ல போய் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா காயின்ஸ் அண்ட் பார்ஸ்க்கு வந்து ஏற்கனவே பியூரிட்டி டெஸ்ட் பண்ணியிருக்கா பண்ணியிருக்கப்படும், அது பண்ணி வச்சிருப்பாங்க ஆல்ரெடியா. அதனால ஒரு வாட்டி நீங்கள் அதை விசாரிச்சுக்கோங்க பேங்க்லன்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவில் நான் உங்க கூட பேசும் வரை மறக்காம நம்ம நம்மளுடைய சேனல்ல இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங் தகவல் இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் இருக்குது, அதை மறக்காம பாருங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு பதிவில் நான் மீட் பண்றேன். நன்றியுடன் உங்கள் sandesh.